வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் சாமுண்டேஸ்வரி பஞ்சாயத்தை வந்து கூட்டுறாங்க. அதோட காசு வெட்டி போட்டு நம்ம கார்த்தியை ரேவதி நிரந்தரமாக பிரியணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து முடிவாக்கி வந்து பஞ்சாயத்து தலைவரையும் வெளியூர்லேருந்து வர வச்சிருக்காங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டி வந்து சொல்கிறாங்க, என் பேரனை என் பேத்தி ரொம்பவே வந்து விரும்புகிறா, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்காங்க, அப்படிப்பட்டவங்கள பிரிக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி அப்படி ஒன்றும் கிடையாது, என் பொண்ணு பிரிய சம்மதம் சொல்லுவா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நீங்கள் வந்து உங்கள் பொண்ணை வர வச்சு கூட்டிகிட்டு வாங்க இங்கே பஞ்சாயத்தில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இப்போவே என் பொண்ணோட வந்து இந்த டிரைவர் பையில வெட்டி விடுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்லிக்கிட்டு வந்து போகிறாங்க. நம்ம ரேவதியை பார்த்து சொல்கிறாங்க, இப்போவே என் கூட வா, நீ வந்து உனக்கும் ராஜாவுக்கும் எந்த விதமான ஒட்டம் உறவும் இல்லை அப்படின்னு வந்து பஞ்சாயத்து கூட்டத்தில் காசை வெட்டி போட்டு உன் முடிவெடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம ரேவதி, அம்மா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நானும் ராஜாவும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம், அப்படி இருக்க நேரம் எப்படி எங்களை கேட்காம இந்த முடிவை நீங்கள் எடுப்பீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. உன் முடிவை கேட்க தான் வந்திருக்கோம், நீ எப்படியாவது அவனை பிரியறதுக்கு சம்மதம் அப்படின்னு வந்து நீ சொல்லணும் பஞ்சாயத்து கூட்டத்தில் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நான் வந்து பிரிய சம்மதம் சொல்கிறேன், நீ எனக்கு ஒன்று பண்ணணும், ராஜாவுக்கு மேலே நீ கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட்டை வெளியே வாங்கணும், அவர் வெளியே வரணும், அப்போனா இதுக்கு நான் சம்மதிக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ரேவதி வந்து அவங்க ஒரு டார்கெட்டை நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட வைக்கிறாங்க. நம்ம ரேவதி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, அந்த விருமனுக்கு மச்சான் வந்து போட்டு தள்ளதுக்கு நம்ம ராஜாவை ஸ்கெட்சு போட்டிருக்கான், அதுக்கு முன்னாடி இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அம்மா வாபஸ் வாங்கிட்டேன்னா என் ராஜா வந்து தப்பிடுவாரு, நான் எப்படியும் பிறகு வந்து சேர்ந்து வாழ்ந்துக்கிடுவோம், ஆனால் இப்போ அவர் உயிருக்கு ஆபத்து இல்லாமல் தப்பணும், அதுக்கு எனக்கு எடுத்த கிடைச்ச ஒரே வழி இதுதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜாவுக்காக அதிரடியான முடிவை எடுத்து பஞ்சாயத்து கூட்டத்தில் நான் வந்து ராஜாவை பிரியிறேன், அவர் கழுத்தில் என் கழுத்தில் கட்டின தாலின்னாங்க அப்படின்னு வந்து தாலியை கலத்தி நம்ம ரேவதி வந்து கொடுத்து அதிரடி பண்ணுறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. சாமுண்டேஸ்வரி வந்து பஞ்சாயத்தை வந்து கூட்டுறாங்க. அதில் வந்து எப்படியாவது என் பொண்ணை அந்த டிரைவர்கிட்ட இருந்து நிரந்தரமாக அறுத்து விடணும், காசை வெட்டி போட்டு ரெண்டு பேரும் பிரிய வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க. அதோட பஞ்சாயத்தில் வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டியும் வந்து வராங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, ஏன் எதுக்காக இப்போ இந்த பஞ்சாயத்து அப்படின்னு வந்து சொல்ல நேரம் உங்கள் பேத்தியையும் பேரனையும் பிரிக்கிறதுக்கு தான் உங்கள் மருமக இந்த பஞ்சாயத்தை கூட்டியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியில் நம்ம பரமேஸ்வரி பாட்டி அப்படியே வந்து என்னட பாவி, எதுக்காக சாமுண்டேஸ்வரி இப்படிப்பட்ட அநியாயம் பண்ணுறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்டுக்கிட்டு அவ தங்கச்சி அவளே தன்னை தானே கத்தியை வச்சு குத்திக்கிட்டு என் பேரை மேலே பழிய போட்டு உள்ளுக தள்ளியிருக்கா, இது எங்கேயாவது நடக்குமா, என் இந்த சாமுண்டேஸ்வரி இருக்காளே என் மருமக, அவ வந்து அவிய அம்மையை சாவுக்கு காரணம் நாங்கள் தான் அப்படின்னு உள்ள வன்மத்தால தான் இதெல்லாம் வந்து செய்துட்டு இருக்கா. என் பேரே வந்து ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்க தான் அங்கே போய் வந்து டிரைவராக வேலை பார்த்தான். ஏன்னா என் மகன் கையால் கோவில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு என் புருஷன் ஆசைப்பட்டாரு, அதுக்காக தான் இதெல்லாம் கஷ்டப்பட்டான். என் புருஷன் இவ முவளை கல்யாணம் பண்ணணும்னே எண்ணலை, இந்த சாமுண்டேஸ்வரியின் பிடிவாதத்தால தான் என் பேரே வந்து இவ மகளை கல்யாணம் பண்ணதா ஆயிட்டு. ஆனால் அதுக்கு பிறகு ரெண்டு பேருமே சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ இவ்வளாட்டு தான் கொண்டு வந்து பிரியணும் அப்படின்னு வந்து கொண்டு வரா. என் பேத்திக்கு இதில் சம்மதமே இருக்காது, என் பேத்திக்கு சம்மதத்தை முத கேளுங்க ஐயா அப்படின்னு வந்து பஞ்சாயத்து கூட்டத்தில் நம்ம பரமேஸ்வரி பாட்டி வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. ஓ, என் மகளோட சம்மதத்தை தான் நீங்கள் கேட்பீங்களா? ரேவதியோட சம்மதம் இருந்தால் அவள் பிரியலானா இப்போவே நான் ரேவதியை கூட்டிக்கிட்டு வாரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. போடி போ, என் பேத்தி எப்படி என் பேரனை பிரிஞ்சிருக்க சம்மதிப்பா, அவள் ஒன்றும் சம்மதிக்க மாட்டா, நீ நினைச்சது நடக்காது போ அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஐயா, என் பேரன் எல்லாமே இவங்க எங்கள் ரெண்டு குடும்பத்துக்கும் நலனுக்காக தான் செய்திருக்கானே தவிர இதெல்லாம் இந்த சாமுண்டேஸ்வரிக்கு ஒன்றும் புரியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா தேவையில்லாமல் உன் பேரனுக்கு புகழை பாடாத, நான் இப்போ என் மகளை கூட்டிகிட்டு வந்து பிரிய சம்மதிக்க சொல்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அதிரடியாக நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து களம் இறங்குறாங்க. நம்ம ரேவதி கிட்ட போய் வந்து சொல்கிறாங்க, இந்த பாரு ரேவதி, பஞ்சாயத்தை கூட்டியிருக்க, நீனும் ராஜாவும் முறைப்படி வந்து பிரியறதுக்கு தான் இந்த பஞ்சாயத்து, காசை வெட்டி போட்டு பிரியணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அரண்டு போகிறாங்க ரேவதி. என்னமா சொல்கிற, நான் ராஜாவுக்கு மேலே என் உயிரையே வச்சிருக்கேன், அப்படி இருக்க நேரம் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும்னு நின்று களம் இறங்குறிய அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இந்த பாரு அந்த ராஜா மேலே கொடுத்துருக்க கேஸை வாபஸ் வாங்கினா விருமனுக்கு மச்சான்ட்டு இருந்து நம்ம உன் புருஷன் அந்த ராஜா தப்பணும்னா நீ பஞ்சாயத்து கூட்டத்தில் எனக்கும் என் புருஷனுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, எனக்கு அவரை பிடிக்கலை, நான் முறைப்படி பிரிய சம்மதிக்கிறேன் அப்படின்னு வந்து உன் சம்மதத்தை தெரிவிக்கணும், வருவியா? நான் உடனே போய் அந்த ராஜா மேலே டிரைவர் பையன் மேலே கொடுத்துருக்க கேஸை வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம ரேவதிக்கு என் புருஷனை அந்த விருமனோட மச்சான் வந்து போட்டு தள்ளதுக்கு பிளான் பண்ணியிருக்கான், அந்த காளியம்மா திட்டத்தினால அவருக்கு உயிரை என்கவுண்டர் போட்டு தள்ளணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவு பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்க நேரம் என் புருஷன் உயிர் எனக்கு முக்கியம், அதுக்காக ராஜா நான் இப்படி ஒரு முடிவை எடுத்து தான் தீரணும் அப்படி உள்ள கட்டாயத்தில் நான் தள்ளப்பட்டிருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதி வந்து நினைக்கிறாங்க. சரிம்மா நான் வாரேன், நீ கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி என் புருஷன் மேலே கொடுத்துருக்க கேஸை நீ வந்து அங்கே வாபஸ் வாங்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சரி நான் இதை பண்ணுறேன், நீ பஞ்சாயத்து கூட்டத்தில் வந்து உன் முடிவை சொல்லணும் அப்படின்னு வந்து சொன்னோடனே, சரிம்மா முத வந்து நீ அதை வாபஸ் வாங்கி அவர் வெளியே வரட்டும், நான் பஞ்சாயத்து கூட்டத்தில் இந்த அதிரடியான முடிவை நான் சொல்லுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி போய் வந்து அந்த ராஜா மேலே கொடுத்துருக்க கேஸை வந்து வாபஸ் வாங்கி ராஜாவை வெளியே வந்துடுறாங்க. டிரைவர் பையில இது எதுக்காக நான் வாபஸ் வாங்குறேன்னா, நீ சந்தோஷமா உன்னை ஏற்றுக்கிட்டோன்னு இல்லை, உன்னை முறைப்படி வந்து பஞ்சாயத்து கூட்டத்தில் பிரிக்கிறதுக்குதான். உனக்கும் ரேவதிக்கும் எந்த விதமான ஒட்டும் இல்லை உரமும் இல்லை, நீ ரேவதியே வந்து சொல்லுறேன் இந்த கேஸை வாபஸ் வாங்கன்னு சொன்னா அதுக்காக தான் செய்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேஸை வாபஸ் வாங்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம ராஜா வந்து ரேவதி ஏன் இப்படி வந்து முடிவெடுத்தா, பஞ்சாயத்து கூட்டத்தில் எதுக்காக எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நாங்கள் கணவன் மனைவியாக வாழ விரும்பலைன்னு அவள் எதுக்கு சொல்ல போறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல மிரண்டு வந்து நிற்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா பஞ்சாயத்துக்கு நம்ம ரேவதி வராங்க. வந்ததும் எனக்கும் ராஜாவுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, நான் முறைப்படி வந்து ராஜாவை பிரிய சம்மதிக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி காசை வந்து வெட்டி போகிறாங்க. ரேவதி எதுக்காக இந்த முடிவெடுத்த அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து கேட்குறாங்க. என் மன்னிச்சிருங்க ராஜா, எனக்கு வேற வழி இல்லை, அந்த விருமனோட மச்சான் வந்து உங்களை போட்டு தள்ளதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்காரு, அதுல இருந்து காப்பாற்றணும், உங்களுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, நீங்கள் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு தான் இக்கட்டான சூழ்நிலையில இந்த முடிவெடுத்தேன். அதுக்கு சம்மதிச்சு அந்த கேஸை வாபஸ் வாங்க எங்கள் அம்மா சம்மதிச்சதுனால தான் நான் வந்து இப்படி ஒரு முடிவை வந்து பஞ்சாயத்து கூட்டத்தில் நான் சொல்லுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து முடிவை வந்து நம்ம ரேவதி வந்து சொல்கிறாங்க. அது பிறகு நீ வந்து ரெண்டு பேர்த்துக்கும் தொடர்பு இல்லைன்னு சொன்ன பிறகு கழுத்தில் இருக்க தாலி எதுக்குடி, அந்த தாலியை கலத்தி இப்போவே பஞ்சாயத்து கூட்டத்தில் வந்து அவனுக்கு மூஞ்சில தூக்கி ஏறி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்ல நம்ம ரேவதி வந்து அவங்க கழுத்தில் இருக்க தாலியை கலத்தி பஞ்சாயத்து கூட்டத்தில் நம்ம ராஜா கையில் வந்து கொடுக்குறாங்க. ராஜா அப்படியே வந்து துடிச்சு போகிறாங்க. நம்ம ரேவதியும் அப்படியே வேற வழி இல்லை, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு வந்து கண் கலங்கி நிற்கிறாங்கங்க.